இந்த இது மேல நிலைக்க மாட்டான். என்னன்னா சிம்பிளா விஷயம், இறைவன் வந்து எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவன். நீங்க மாய பொருளை கேட்டா மாய பொருளை அனுபவத்தை கொடுத்துருவான். நித்திய பொருளை கேட்டா நித்திய பொருளை அனுபவத்தை கொடுத்துருவான். இவனுக்கு அதெல்லாம் இப்ப அப்ப என்னன்னா நாம வந்து நித்திய பொருள் அனுபவத்தை வாங்கிட்டோம்னா நம்ம நிலையா இருந்துடலாம். இறைவன் வந்து நித்திய பொருள் தான் எது வேணாலும் கொடுத்துருவான். நித்திய பொருள் அனுபவம், அதாவது எந்த அனுபவமும் இறைவன் கொடுப்பான். இறைவன் தான் ரெண்டு அனுபவம் ரெண்டு ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. இப்ப நாம வந்து அனித்திய அனுபவம் ஆக்டிவேஷன் போன ஜென்மத்துல கேட்டிருக்கோம், அது இப்ப அனுபவிச்சு கிடக்குறோம். இப்ப நான் மறுபடியும் நாம இதையே கேட்டுறக்கூடாது. ஐயா அடுத்த ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல நான் ஆன்மீகவாதியா இருந்து ஒன்னும் சரிப்பட்டு வரல, அடுத்த ஜென்மத்துல நல்ல பணக்காரனா பிறக்கிற வேணும், அப்பதான்ப்பா நாலு பேருக்கு ஜீவகாரணம் பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு கதை. இந்த பிறகு கரெக்டா? மறுபடியும் நான் அனித்திய தேகம் வந்துடும். ஏன்பா நீ ஆசைப்பட்ட அடுத்த ஜென்ம ஜீவகாரணம் பண்ணணும்ட்டு அரிசி வேணும், உப்பு வேணும், மிளகா வேணும், காசு வேணும்னு கேட்ட, அவரும் கொடுத்துட்டாரு. அப்புறமேட்டு தான் யோசனை, அதை என்னடா இது ஆண்டவனை பாக்குற சூழ்நிலை வந்தது, கேட்கற சூழ்நிலை வந்தது, கேட்டதும் கேட்டோம் நிச்சயமா கேட்டுக்கலாம். நாம ஏதோ இந்த உலகத்தை பார்த்து இதுல ஏதோ இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு யோசனை பண்ணி அன்னதானம் நந்தி சரணம் மாதிரி டெய்லி ஆயிரம் பேருக்கு போகணும்னு நாம கேட்டோம். சரி அப்பதான் நினைச்சோம் நான் பல பேருக்கு நம்ம பசி ஆத்தலாம், நமக்கு சந்தோஷம் கிடைக்குன்னு. அப்புறம் பார்த்தா மறுபடியும் அந்த வேலைக்கு போனா அப்பதான் தெரியுது, மறுபடியும் அவன் வந்துட்டு பணத்தை கேட்கணும், அவன் வந்து அடிக்கிறான், இவன் வந்து அடிக்கிறான், சோறு போட்டு குடிகாரன் வந்து டேபிள தள்ளி விடுறான், குடிக்க பணம் கேட்கறான் அப்படின்ட்டு. அப்போ நாம கேட்க வேண்டியது எது, பெற வேண்டியது எதுன்னா நித்திய அனுபவத்தை இறைவன்ட்ட கேட்டு வாங்கணும். நித்திய அனுபவம்ன்றது எதுன்னா கண்ணாடி, கண்ணாடி மாதிரியான இது, அதுல உள்ள பிம்பமா பிம்பம் பிம்பம்ன்ற அந்த அனுபவம் நமக்கு வேணாம், கண்ணாடின்ற அனுபவம் நமக்கு வேணும். அப்ப இந்த அனுபவத்தை உற்பத்தி பண்றது எது? பிரம்மம். அந்த பிரம்மம் எது? ஒளி. என்ன மச்சா? இவ்வளவுதான். என்ன சொல்றது, இப்ப ஒளின்றது இன்னும் கரெக்டா எதுன்னா பெண் சக்தி, இந்த பராசக்தி, பறைன்னு சொல்றோம். பறை பறைன்னு நம்ம ஒளிவில் ஒழுக்கத்துலாம் வரும். இது வந்து மாறுபடாது. ஆனா சிவம் மாறுபடும், சிவம் அசையும், ஒளி அசையாது.
புரியுதுங்களா? சிவம் வந்து அசையும், ஒளி அசையாது. இது வேற ஒண்ணு இருக்கு. ஆனா நாம பெற வேண்டியது, நாம வந்து சைவ சித்தாந்த முறைப்படி நாம என்னைக்குமே வந்து என்ன ஆக முடியாது, நூத்துக்கு நூறு சதவீதம் தீபமா தீபமாக்கி அந்த நிலையை அடைய முடியாது. ஆனா அதுல இருந்து வெளிப்படுகின்ற அந்த அருள் தன்மை அருள் தன்மை அருள் தன்மை தான். இப்போ அருள் கூறுல நாமளும் ஒரு ஆளாயிடலாம். இறைவனுடைய சக்தியில ஒரு குறிப்பிட்ட சக்தி நம்ம வாங்கிக்கலாம், நித்திய பொருளா ஆயிக்கலாம், குறிப்பிட்ட சக்தி வாங்கிக்கலாம். ஆஹ் நாம வந்து மேற்கொண்டு அதை செய்ய வேண்டியது செய்யலாம். இதுதான் அதனுடைய இது. ஒளிதான். இப்போ அதாவது சிவன் கூட எதுவும் செய்யறது இல்ல, சிவனுடைய சக்தி தான் எல்லாம் செய்யுது. அருள் என்பது இறைவனுடைய துணை சக்தி, அது வெளிச்சம், வெளிச்சம் கீற்று, அதுதான் எல்லாத்தையும் செய்யுது. எங்க இருந்து எல்லா இடத்துலயும் பரவி நிக்குது. தீபம் ஒரு இடத்துல தான் இருக்கு, அதனுடைய ஒளி சக்தி தான் வியாபகம் அடையுது. எல்லா அண்டங்களுக்கும் அப்பால போறது. சூரியனுடைய வெளிச்சம் அண்டண்டத்துக்கு அப்ப சூரியனா போகுது. சூரிய சூரியன் வந்து எல்லா கிரகங்களையும் வந்து இழுத்து பிடிக்குது, அது ரைட்டு. ஆனா அனுபவத்துக்கு அனுபவத்தை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறதுக்கு போறது யாரு? அந்த இதுதான் ஒளிதான். இப்ப நாமளும் அதே மாதிரி என்ன பண்ணலாம், அனுபவத்தை கொடுக்குறாங்க. அந்த போஸ்டிங் போயிட்டா எல்லா உயிருக்குள்ளேயும் நாம் போக வேண்டியது இருக்கும். அங்கங்க போயிருந்து எல்லாருக்கும் ஊட்ட வேண்டியது ஊட்ட வேண்டியது இருக்கும். அப்பனா எங்க போய் நிக்கிறதுன்னா எல்லாரையும் ஆட்டி படைக்கிற இடத்துக்கு தான் போகுது. சிவபெருமான் கூட ஆட்டி படைக்கிறது இல்ல, ஒளி தேகம் அடைஞ்சவங்க தான் உயிர் உலகத்துல எல்லாரையும் ஆட்டி படைக்கிறாங்க. ஆட்டி படைக்கிறாங்கன்னா அவருடைய அனுபவத்தை, நல்ல அனுபவம் கெட்ட அனுபவம் மாத்தி மாத்தி கொடுக்கறதான் ஆட்டி படைக்கிறது. அப்பனா இது எங்க போய் நிக்குதுன்னா இப்ப அந்த கருத்தோட போய் நிக்குது. நம்ம கலிபுருஷ கருத்தோட. கலிபுருஷன் எப்படி உடம்பு மறைச்சுன்னு ஆட்டி படைக்கிறானோ, இப்ப கலிபுருஷன் அருள் சக்தியா மாறுறான். இப்போ வள்ளலார் அருள் சக்தி அந்த ரெண்டாவது அந்த கேட்டகிரிக்கு வராரு. நித்தியமாகவும் பிரம்மமாகவும் பிரம்மமாகவும் அருள் சக்தியாகவும் மாற மாறி எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய அந்த நிலைக்கு வராரு. அதே மாதிரி அது இறைவனுடைய ஒரு அங்கம் தான். அங்கம்னா ஒரு பகுதி. அது வள்ளலார் சொல்ற எனக்கும் அவனுக்கும் இருக்கிற பேதம் கூட தவிர்த்தான்னா ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட். அதாவது எப்படி சொன்னா இன்னொரு பாயிண்ட், தீபம் தீபம் இருந்தாதான் ஒளி இருக்கும். தீபத்தை தனியாவும் ஒளியை தனியாவும் நீங்க எப்படியாவது அனுபவிக்க முடியுமா? அனுபவப்பட முடியுமா? எங்க இதெல்லாம் தீபம் ஜோதி வந்ததோ அங்க எல்லாம் ஒளி வந்தது. கரெக்டா? பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது.
ஜோதியும் அதோடைய பிரகாசத்தையும் தனியா பிரிக்க முடியாது. அப்போனா இது எங்க போய் நிக்குதுன்னா ஒரு அங்கம், இறைவனுடைய ஒரு அங்கம் இந்த இது அருள். அந்த அருள் அருள் தேகத்தை நம்ம ஜீவன் அடையும். அடைஞ்சுதான் நமக்கு நித்திய வாழ்வு. நித்திய வாழ்வு இல்லாம எல்லா உயிர்களையும் வழிநடத்தக்கூடிய அந்த ஆற்றல் அப்ப கிடைச்சு போகுது. நம்ம இஷ்டத்துக்கு பிரம்மம் எப்படி உற்பத்தி பண்ணுதோ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம உலகங்களை உற்பத்தி பண்ணலாம். நம்ம இஷ்டத்துக்கு உயிர்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தலாம். எல்லாத்தையும் அடையலாம். குருவா இருக்கலாம் உலகத்துக்கு. இத்தனையும் எங்க எதுக்கு பொருந்தது? ஒளிக்குதான் பொருந்தது, வெளிச்சத்துக்கு தான். ஜோதியை விட இப்ப ஜோதி வேற ஒளி வேற தனியா பிரிக்க முடியாது. இப்ப வள்ளலார இது அருளே என் அடி அருளே என் முடி அப்படின்றாரு. என்னுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் வெளிச்சம் தான், முடிவு பாயிண்ட்டும் வெளிச்சம் தான். யார் சொல்றதா சொல்றாரு? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்றதா சொல்றாரு. அருளே என் அடி அருளே என் முடி. என்னுடைய ஸ்டார்டிங்கும் வெளிச்சம் தான், என்னுடைய முடிவும் வெளிச்சம் தான். நான் ஜோதியா இருந்தாலும். புரியல சொல்றது? இப்ப ஒளின்றது எங்கெங்கெல்லாம் போய் பொருந்தது பாருங்க. வெளிச்சம் தான், வெளிச்சம் தான் எல்லா அனுபவங்களையும் உற்பத்தி பண்ணுது. நம்மளுக்கு இப்ப என்ன அனுபவம் வேணும்னா சாகாத அந்த சுத்த பிரணவ ஞான தேக அனுபவம் நமக்கு வேணும். அது நித்தியம். அந்த நித்திய அனுபவம் வேணும்னா அந்த ஒளிப்பட்டாதான் அந்த அனுபவம் கிடைக்கும். இப்ப நமக்கு தேவை என்ன? நித்திய அனுபவம். இப்ப அனுபவம் வந்து நல்ல அனுபவமா இருந்தாலும் கெட்ட அனுபவம் இருந்தாலும் கூடக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு? வெளிச்சத்துக்கிட்ட இருக்கு. வெளிச்சம் நம்மளுக்கு இந்த அனுபவத்தை விட்டு அந்த அனுபவத்தை குத்து விட்டுடுச்சுன்னா போதும்பா சாமி, அவ்வளவுதானா, நிச்சயமா இருந்துருவேன். அதுக்கு மேல என் வேலையை நான் பாத்துக்குவேன். கரெக்டா நான் சொல்றது? இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஒளிதான் நமக்கு, ஒளியினுடைய இதுதான் வேணும். இதுக்கு வந்து நமக்கு தடையா இருக்கிறது ஜீவதேக போகம். இது நாள் வரைக்கும் நம்ம ஆண்டு அனுபவிச்சு அந்த உடம்பு மேல நம்ம பட்டு வச்சிருக்கோம். வந்து பட்டு வச்சதுனால நம்ம அதை கேட்டாலும் அது நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா சும்மா ஏன் சும்மா கேட்கற மாதிரி ஆயிப்போச்சு. என்ன சொல்றது, தட்டுல நிறைய லட்டை போட்டு வச்சுக்கின்னு லட்டு எனக்கு வேணாம் ஜாங்கிரி வேணும் லட்டு எடுத்து துண்ணுனே இருக்கிறோம். என்னைக்கு நம்ம லட்டு தட்டு அவங்க கிட்ட கொடுக்குறோமோ அப்பதான் அடுத்த தட்டு தருவாங்க. இந்த ரெண்டு தட்டு நீ லட்டை வச்சு தின்னுனே இருந்துட்டு லட்டு வேணாம் எனக்கு ஜாங்கிரி வேணும் ஜாங்கிரி வேணும் எப்படி கொடுப்பாங்க? நீ லட்டு தின்னுனே இருந்தா. இதுதான் நாம செய்யற ஃபால்ட். இந்த உடம்பு என்றும் மனம் என்றும் நம்ம இதையே நம்ம அனுபவிச்சு கிடக்குறோம். ஆனா ஒரு ஒரு வார்த்தை மட்டும் கேட்கறோம், அது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே இந்த லட்டுல தான் கை வைக்கிறோம்.
இதனால என்ன பண்றது, போய்கினே இருக்குது. இந்த அனுபவத்தை அவங்க கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த அனுபவத்தை கொடுக்க போனா அந்த அனுபவத்தை கொடுத்துட்டு போறாங்க. அனித்திய அனுபவத்தை கொடுத்து கொடுக்கறது கொடுத்தவங்க நித்திய அனுபவத்தை கொடுத்துட்டு போறாங்க. நாம இதை விட மாட்டேன்றோம். பழக்கப்பட்டு போட்டோம், அதாவது வச்சு பழக்கப்பட்டு போட்டோம். இது நம்மளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு டேஸ்டா இருக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி தோணுது. அதனால இந்த இதை விடவும் மாட்டேன்றோம். ஆனா அது ஏதோ ஒண்ணு இருக்குதுன்றாங்க, அது எப்படி இருக்கும்னு தெரியல, அது இருந்தா நல்லா இருக்கும், வள்ளலார் ஏதோ கேளுன்றாரு, நாமளும் ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டு அடுத்த நிமிஷம் இந்த லெட்டர் தான் இருக்கு. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அதனால வள்ளலார் சொன்னாரு, முதல்ல வந்து இந்த தே ஜீவதேக போக சுதந்திரத்தை எல்லாம் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், கொடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்தாதான் கிடைக்கும்னு அருளே அறிவிச்சிச்சு. அறிவிச்சு உள்ளுக்குள்ள இருந்து என்னன்னு இது கேள்வி கேட்க பதில் சொல்லி அப்புறமேட்டுக்கு நான் கொடுத்தேன். இப்ப நம்மளால கொடுக்க முடியல, அது கொடுக்குற முறை தெரியல. இதனால இப்ப வந்து இழுபறியா போயிடுது. எப்ப நம்ம கொடுத்துட்டோமோ, கொடுக்க இதுவாயிட்டோமோ அப்போ வந்து இந்த அதாவது என்ன சொல்ல வரேன்னா அவங்க ஈஸியா கொடுத்துருவாங்கன்னு சொல்றேன். ரெண்டுமே அவங்களுக்கு ஒண்ணுதான். இந்த உடம்பும் ஒரு அனுபவத்தை முயற்சிச்சாங்க, அந்த மேல அவங்க அப்படி மாத்தி காமிச்சிட போறாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. நம்ம நம்மளோட இதுதான், நாம தான் அதை கெட்டியா பிடிக்கிறோம். தட்டை கையில இருக்கிற தட்டை விட மாட்டேன்றோம், திரும்ப திரும்ப இதுலயே பண்றோம். இதுதான் அந்த என்ன சொல்றது, ஒளி ஒளிதான்.